எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
இன்று கொங்கு மண்டலத்தில் பாய்கின்ற நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய நூறு நாள் நடைபயண நிகழ்ச்சியாக திருப்பூரிலே ஒரு ஆர்ப்பாட்டம் காலையிலே நடைபெற்றது. நொய்யல் ஆறு காவிரி ஆற்றின் ஒரு கிளை. நொய்யல் என்றாலே நோய்களை காப்பாற்றுகின்ற, நோய்களை தடுக்கின்ற ஒரு ஆறாக ஒரு காலத்திலே இருந்தது. வெள்ளையங்கிரி மலை, கோயம்புத்தூரில் மேற்கு பகுதியில் உள்ள வெள்ளையங்கிரி மலையிலே அங்கிருக்கின்ற மூலிகை சூழ்ந்த அந்த தண்ணீரில் தோன்றுகிறது நொய்யல் ஆறு. அதனால்தான் நோய்களை தீர்க்கின்ற ஆறாக அந்த காலத்தில் இருந்தது. இது சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், இந்த மூவேந்தர்களும் இந்த ஆற்றை பயன்படுத்தினார்கள். இந்த ஆற்று மூலமாகத்தான் அந்த ராஜகேசரி பெருவழி என்று அங்கே இந்த இடையிலே, அதாவது ரோம் நகரத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இணையா இணைப்பாக இருந்த இந்த இந்த பாதை தான். இதற்கெல்லாம் அவ்வளவு வரலாறு இருக்கு. ஆனால் இன்று நொய்யல் ஆறு சாக்கடையாக மாறியிருக்கிறது. இந்த நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும் இல்லை, நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழல் வந்திருக்கிறது. இது சம்பந்தமா பாட்டாளி கட்சி கடந்த காலத்திலே பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்கங்களா நடத்தியிருக்கிறோம், அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம். ஆனா இந்த ஆறு, நொய்யல் ஆறு நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொடங்கி வெள்ளங்கிரி மலையில தொடங்கி நூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு பிறகு கரூரிலே நொய்யல் என்ற கிராமத்திலே காவிரியில கலக்கிறது. இடையில நான்கு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டத்துல வழியாக செல்கிறது இந்த ஆறு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் கழிவு நீர் கலக்கிறது. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை அதிகமாக கழிவுகள், அது இல்லாமல் அந்த கோழி இறைச்சி அது கழிவு, மனித கழிவு. அதன் பிறகு திருப்பூர் வந்த உடனே சாயப்பட்டறை கழிவு கூடுதலாக, மனித கழிவு மட்டுமில்ல, திடக்கழிவு மட்டுமில்ல, சாயப்பட்டறை கழிவு. இந்த பகுதியில கிட்டத்தட்ட முப்பது ஆயிரம் சாயப்பட்டறைகள் இருக்கிறது. அந்த உடைய கழிவுகள் சுத்திகரிக்கப்படாத கழிவுகள். ஒரு நாளைக்கு ஒன்பது கோடி லிட்டர் கழிவு நொய்யலில் கலக்கிறது. இது இல்லாமல் பதினெட்டு சுத்திகரிக்கின்ற ஆலைகள் என்று பேருக்கு தான் வேலை செய்யுது. அதுல சுத்திகரிப்பு எதுவும் நடக்கல. அந்த கழிவு நேரடியாக அப்படியே இதுல மறுபடியும் நொய்யல்ல கலக்கிறது. இன்றைக்கு இன்னும் கீழே வந்தேன்னா ஒரத்துப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த ஒரத்துப்பாளையம் தடுப்பணையில அங்க போய் இந்த கழிவு எல்லாம் போய் தேங்கி நிக்குது.
அந்த ஒரத்துப்பாளையம் கீழே இருக்கிற விவசாயிகள் அந்த அணையை திறக்கக்கூடாதுன்னு பல போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு மோசமாக நொய்யல் ஆறு இருக்கிறது. இந்த நொய்யல் ஆறு தண்ணி தான் இந்த கழிவெல்லாம் இங்க வந்து சேர்ந்து இது காவிரியில கலந்து காவிரி மூலமாக வீராண ஏரியில வந்து வீராண ஏரி மூலமாக சென்னை மக்களுக்கு இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு வராங்க. ஆக இது ஏதோ இந்த பகுதி பிரச்சனை மட்டும் இல்ல, சென்னையில ஒரு கோடி மக்கள் இருக்கின்றார்கள், அவங்களுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்கு. அதாவது என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ அறுபத்தி ஏழுல இருந்து ஒவ்வொரு ஆறாக செத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க ஆற்றை பற்றி அந்த முக்கியத்தை பற்றி இவங்களுக்கு தெரியல. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே கூவம் ஆறு, சென்னை கூவம் ஆறு சாக்கடையா மாறிடுச்சு, அடையாறு ஆறு சாக்கடையா மாறிடுச்சு, கொசஸ்தலை ஆறு சாக்கடையா மாறிடுச்சு, தாமிரபரணி சாக்கடையா மாறிடுச்சு, வைகை ஆறு சாக்கடையா மாறிடுச்சு, நொய்யல் ஆறு சாக்கடையோ சாக்கடையா மாறிடுச்சு. சரி, மாறிடுது, மாறத்துக்கு தடுத்திருக்கணும். மாறின பிறகு என்ன செஞ்சாங்கன்னு ஒண்ணும் செய்யல. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நூத்தி மூன்றாவது வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்து நொய்யல் ஆற்றையும் பவானி ஆற்றையும் அமராவதி ஆற்றையும் மறுசீரமைப்பு செய்து அதை சுத்தப்படுத்துவோம், தூய்மைப்படுத்துவோம், மீட்டெடுப்போம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த நாலரை ஆண்டு காலத்துல ஒரு துரும்பு கூட வைக்கல. நாங்க தான் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பத்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யணும், கொடுக்கணும், இந்த ஆத்தை காப்பாற்றணும்னு தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வரோம். ஆனா பெயரளவு கூட திமுக அரசு எதுவுமே செய்யல. ஆக இதெல்லாம் நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இது இந்த நொய்யல் ஆற்று மூலமாக இது கொங்கு மண்டலத்தினுடைய பெருமை. இது இந்த பகுதியில கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாயம் இதை நம்பி இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து நகர்ப்புற பகுதிகள், நகர்ப்புற பகுதிகள்னா நான் சொல்றது கோவை, திருப்பூர் போன்ற நகர்ப்புற பகுதிகள், இன்னும் பேரூராட்சிகள்லாம் எண்பத்தி ஐந்து நகர்ப்புற பகுதிகள் இந்த ஆற்றை நம்பி இருக்கிறது, குடிநீருக்கு நம்பி இருக்கிறது. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. ஆனா எதையும் கண்டுக்காம இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அதுல இப்ப பார்த்தா அதாவது கழிவு அப்படியே சாக்கடையே அப்படியே கலக்குது, நொய்யல்ல கலக்கு, நீங்களும் பார்த்திருப்பீங்க. அது திடக்கழிவு, ரச மனித கழிவு அப்படியே கலக்குது. அதுல சுத்திகரிப்பு கூட கிடையாது. ஆனா இது திருப்பூர் மாநகராட்சி. என்ன மாநகராட்சி? என்ன நீங்க பண்றீங்க? அப்போ ஒரு மாநகராட்சி இப்படிதான் நடக்கணுமா, நடந்துக்கணுமா? திட்டங்கள் உங்களுக்கு கிட்ட எதுவும் வேற எதுவும் இல்லையா? அதனால இதை கடுமை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். தொடர்ந்து இதை பத்தி நான் விட்டு போறதில்லை, தொடர்ந்து நாங்க பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நாங்க நான் குறிப்பாக நாங்க எல்லா ஆத்துக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். நான் சமீபத்துல கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு கூட தாமிரபரணியில போய் நாங்க பார்த்து அங்க ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்க மேற்கொண்டோம். இதே தான் தாமிரபரணியில இதே போன்ற ரசாயன கழிவு, திட கழிவு எல்லாம் கலந்துட்டு இருக்குது அதுல. அதனால இது நிச்சயமாக மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் பாட்டாளி கட்சி என்னுடைய நடைப்பயணத்திலே இது ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் வைத்து இன்னைக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து நாங்கள் கொடுப்போம்.
ஆனா இன்றைய தினம் கிருஷ்ணகிரியில வந்து பாமக பொதுக்குழு
பாண்டா போன்றவர்கள் வந்து உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
எப்ப?
நடந்துட்டு இருக்கு. கிருஷ்ணகிரியில பாமக பொதுக்குழு நடந்துட்டு இருக்கு.
அது எந்த எந்த ஊர்ல கூட தெரியல.
நீங்க பொதுவா திருப்பூர்ல இருந்து அத்தனை சாய கழிவுகளும் சுத்தம் பண்ணாம வெளியில அனுப்புறாங்கன்னு சொல்றீங்க. திருப்பூர் தொழிலதிபர்கள் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? நீங்க have got any இது சாட்சி இருக்கா?
ஏங்க
அதாவது த- கழிவு சுத்திகரிக்காம
நீங்க என் கூட வரீங்களா? என் கூட வரீங்களா பாக்கலாமா?
ஒண்ணு ரெண்டு ரைட் ஓகே.
இல்ல நீங்க என் கூட வரீங்கன்னா நீங்க பாருங்க.
ஒட்டுமொத்தமா ஒன்பது கோடி லிட்டர்ன்றது திருப்பூருக்கு அது அவமானம்.
நான் திருப்பூர் மட்டும் நான் ஏங்க நான் திரு நான் திருப்பூர் திருப்பூர், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியில நான் சொல்றேன்.
கொய்யல ஆத்த வந்து திருப்பூர் தொழிலதிபர்களுக்கு எடுக்கிற மாதிரி பேசுறது நியாயமான்னு எனக்கு தெரியல.
நான்
சார், நீங்க பதிமூணு பொது சுத்திகரிப்பு நிலையம் சொல்றீங்க, ஒன்பது கோடி லிட்டர் ரைட், எல்லாமே வந்து அப்படியே தண்ணியில விடுறாங்கன்னு சொல்றீங்க.
பதினெட்டு பதினெட்டு
உங்களுக்கு ஏதாவது அதுக்கு சாட்சி இருக்கா?
என்கிட்ட இருக்குங்க, இல்லாம நான் சொல்ல மாட்டேங்க.
தமிழக மக்கள் திருப்பூர் தொழிலதிபர்கள் என்ன சார்
என்னங்க நான் நான் மக்களை பத்தி நான் கவலைப்படுறேங்க.
செங்கல் கழிவுன்னு சொல்றீங்கல்ல, செங்கல் ஆலையில செங்கல் ஆலையில என்ன கழிவு?
ஏங்க எனக்கு மக்கள் தான் முக்கியங்க. என்ன கழிவு எனக்கு மக்கள் தான் முக்கியம். எனக்கு எனக்கு ஏங்க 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 எனக்கு தொழிலதிபர்கள் முக்கியம் கிடையாது. எனக்கு மக்கள் தான் முக்கியம். எனக்கு எனக்கு இயற்கை வளம் தான் முக்கியம். எனக்கு ஆறு தான் முக்கியம். என்ன தொழிலதிபர்களுக்காக நாங்க இருக்கிறோம். நாங்க நாங்க சாமானிய மக்களுக்காக இருக்கிறோம். நாங்க
போன்றவர்கள் வந்து உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆண்டா போன்றவர்கள் உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சமாதான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இருவரும் ஒரே கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது ஆண்டா
நீங்க இந்த கேள்வி சொல்லுங்க சார்.
பாட்டா பாட்டாளி சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக இருக்கின்ற கட்சி. குறிப்பாக விவசாயிகள், தொழிலாளர்கள், சாமானிய மக்கள், பாட்டாளி மக்களுக்காக. தொழிலதிபர்கள் இவர்கள் இந்த ஆற்றை மாசுபடுத்தினால் அதில் அதிக அளவில் நாங்கள் கண்டிப்பது மட்டுமல்ல, அந்த மாசை நிறுத்த வேண்டும் என்று தொடர் போராட்டங்களை கடந்த காலத்தில் மட்டுமல்ல வரும் காலத்தில் நாங்கள் செய்வோம். அதனால இது எங்களுக்கு இந்த ஆற்றை காப்பாற்றணும், அந்த நோக்கம்தான் எங்களுக்கு.
சார், தமிழக அரசு சார் தொடர்ந்து இப்ப நாலரை ஆண்டு காலமா ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து வெள்ள தடுப்பு பணிகளுக்கு இது வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இப்பயும் வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் வந்து எல்லா வீடு குடியிருப்பு பகுதிகளும் தண்ணீர் போயிட்டு இருக்குது, ஒரே ப்ராப்ளமா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து தமிழ்நாடு ஒரு அரசு என்பது பருவம் அதுக்கு முன்பா முன்பாக நடவடிக்கைகள் ஏற்படு அதாவது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். தடுப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். தமிழக அரசு, திமுக அரசு ஒரு நடவடிக்கையும் செய்யல. இது இங்க மட்டும் திருப்பூர் பகுதியில் மட்டுமில்ல, சென்னை பகுதியிலையும் கடலூர் பகுதியிலையும், குறிப்பாக டெல்டா பகுதியில. இப்ப டெல்டால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பயிர்லாம் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. சம்பா பயிர் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் பயிர் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு.
அது மட்டும் இல்ல, இவங்க சரியான காலத்துல அறுவடை செய்ய, அதாவது கொள்முதல் செய்யல, அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க விவசாயிகள். கொள்முதல் செய்யாத காரணத்தால வந்து நெல் எல்லாம் வந்து முளைய ஆரம்பிச்சிடுச்சு. அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதாவது ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஆறு லட்சம் ஏக்கர்ல வந்து குறுவை சாகுபடி செஞ்சாங்க விவசாயிகள். அதுல ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டரை டன்னு நெல்லு உற்பத்தி. அப்படி கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் டன்னு வந்து நெல்லு வந்து சாகுபடி இந்த ஆறு லட்சம் ஏக்கர்ல வந்திருக்கணும். ஒரு தோராயமா நான் சொல்றேன் நான். ஆனா தமிழக அரசு இன்னைக்கு வரைக்கும் நெல் கொள்முதல் செய்தது அஞ்சரை லட்சம் டன்னு தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா விளைஞ்சது கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் டன்னு விளைஞ்சிருக்கு. கொள்முதல் செஞ்சது வெறும் அஞ்சரை லட்சம் தான். அப்போ மத்த அந்த மத்ததுக்கெல்லாம் விவசாயிகள் எங்க போவாங்க, யார்கிட்ட போவாங்க? ஆனா சொல்றது நாங்க எல்லாத்தையும் கொள்முதல் செஞ்சிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஒரு சொல்றது. சென்னையில இப்போ சென்னையில வந்து என்ன நான் அட்வைஸ் கொடுத்துருக்கேன்னா மக்களுக்கு, நல்லதா ஒரு போட்டு ஒண்ணு வாங்கிக்கோங்க, இல்ல அந்த மழை காலத்துக்கு மட்டும் லீஸ் எடுத்துக்கங்க எங்க ஏதாவது நல்லதா போட்டு. ஏன்னா அரசாங்கத்தை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. என்னன்னு பேர் மட்டும்தான். என்ன சென்னை, என்ன சென்னை அது? சிங்கார சென்னை பேரு, எழில்மிகு சென்னை, சிங்கார சென்னைன்னு. ஆனா மழை காலத்துல போட்ல தான் போக முடியும். மக்கள்லாம் அந்த மழை காலத்துல அந்த பிளை ஓவர்ல தான் அவங்க வண்டி, கார், பைக் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. வெள்ளம் அடிச்சுன்னு போயிடுது அது. ஆனா இவ்வளவு காலமா ஆட்சி செய்து அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாங்க திமுக. என்ன அடிப்படை வசதிகள், என்ன கட்டுமானங்கள்? டெல்டா பகுதியில இவங்க அறுபது வருஷமா ஆண்டுட்டு இருக்கிறாங்களே மாறி மாறி. டெல்டால நெல் வருதுன்னு தெரியுது, அங்கதான் விளையுதுன்னு தெரியுது. அதுக்கு இன்னும் நிறைய சேமிப்பு கிடங்குகள் கட்டியிருக்கலாமே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்திருக்கலாமே. அதான் அடிப்படை. அது காலங்காலமா இருக்கும் இல்ல அது. ஆனா சேமிப்பு பண்ண முடியல. ஏன்னா இப்ப என்னன்னா ரெண்டு லட்சம் டன்னு வந்து கடந்த ஆண்டு கொள்முதல் செஞ்சது அப்படியே இருக்கு. இப்ப இப்ப கொள்முதல் செய்யறதுக்கு இடம் கிடையாது. ஏன் இடம் இல்லைன்னா இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்ல இல்ல, அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, கொள்ளடிக்கிறாங்க, தூர் வாரல. அதனாலதான் இப்போ அங்க ரெண்டு லட்சம் ஏக்கர் நெல் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. ஏன்னா தூர் வாரல. கணக்கு மட்டும் ஐயாயிரம் கோடி நாங்க அந்த சேதத்துக்கு நாங்க சும்மா சொல்லி பேச்சுதான். அதை என்ன எங்க பண்ணிருக்காங்க, எது பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. எல்லாம் இன்னும் நம்ம இன்னும் வடகிழக்கு கடந்த வாரம் தான் தொடங்கி இருக்குது. நம்ம இன்னும் பார்க்க போறோம். இன்னும் பெரிய அளவுல பாதிப்பு வரக்கூடாது. நம்ம மழை வேணும், பாதிப்பு வரக்கூடாது.
தமிழக தமிழக
சார்,
ஆனா இப்ப அந்த
அரசு தொடர்ந்து கடன் வாங்குறது நாலு வருஷமா முதலிடத்துல இருக்கு.
பாண்டா போன்றவர்கள் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
இப்ப ஒன்பது லட்சம் கோடியை தாண்டி போயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டினுடைய நேரடி கடன் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி நேரடி கடன். இன்னைக்கு வந்து ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன்.
ஆக இந்த நாலரை ஆண்டு காலத்துல, அதாவது சுதந்திரத்திலிருந்து நம்ம ஒட்டுமொத்தம் இவ்வளவு காலமாக எழுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய அரசுடைய நேரடி கடன் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி. ஆனா இந்த நாலரை ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டின் நேரடி கடன் ஒன்பதரை லட்சம் கோடி தோராயமா. இது நேரடி கடன். இது இல்லாம பொதுத்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை அதெல்லாம் வாங்கின கடன் அது ஒரு அஞ்சு லட்சம் கோடி இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி கடன்ல இருக்கு. இவங்க தமிழக அரசில் வந்து ஆண்டுதோறும் வட்டி மட்டும் எழுபதாயிரம் கோடி வட்டி மட்டும் கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வட்டி எப்படி கட்டுறாங்க தெரியுமா? கடனை வாங்கி தான் கட்டுறாங்க. எப்படி பாருங்க, வட்டி கட்டுறதுக்கு கடனை வாங்கி வட்டி கட்டுறது. ஆக இந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கிறாங்க. அதுல இந்த கட்டுமான முதலீடு, இந்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றது, அது அது வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் கோடி தான் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. மீதி வந்து கடன் அடைக்கிறதுக்கு, மீதி நிர்வாகத்திற்கு. அப்ப என்ன நிர்வாக திறமை இருக்கு உங்களுக்கு? என்ன நிர்வாகம் செஞ்சிட்டு இருக்கீங்க? மேலும் மேலும் கடன் சுமையில தான் நீங்க தமிழ்நாட்டை தள்ளிட்டு இருக்கு. நிர்வாக திறமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அண்ணா, இன்னைக்கு நடந்த பொதுக்குழுல அண்ணா
சார், பாண்டா போன்றவரும் உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அதாவது பாண்டா அவர்கள் என்னுடைய நண்பர்.
தலைவரா அறிவிச்சிருக்காரு.
சரி
நான் மக்களவையில தேர்வு செய்த பொழுது என்னுடைய இருக்கையில, பக்கத்து இருக்கையில பாண்டா அவர்கள் அப்போ இருந்தார். அப்ப அவர் வந்து பிஜேடியில இருந்தார். அப்போதுல இருந்து எனக்கும் அவருக்கும் நட்பு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பிஜேபி பொறுப்பாளராக பொறுப்பேற்ற பிறகு நட்பு ரீதியில ஒரு மரியாதை நிமித்தமா என்னை சந்திச்சார், அவ்வளவுதான்.
முப்பது தொகுதி வரைக்கும் நீங்க அவங்கள்ட்ட பேசி இருக்கிறீங்க.
அண்ணா
வரக்கூடிய எலெக்ஷன்ல ராஜ்யசபா சீட்டுங்கிறதெல்லாம்
அப்படியா? எனக்கே தெரியலைங்க.
அண்ணா இன்னைக்கு நடந்த பொதுக்குழுல
எங்க எங்க உட்கட்சி விவகாரம், அதை பத்தி எனக்கு கருத்து சொல்றதுக்கு எதுவும் கிடையாது.
அண்ணா இன்னைக்கு இப்போ பொதுக்குழு.
அதான் நான் உங்க பதில். அதான் நீங்க என்ன கேள்வி கேட்டா அதான் பதில் சொல்ல போறேன்.
சார், திமுக எதிர்ப்புல
எங்க உட்கட்சி விவகாரத்துக்கு பதில் நான் இப்ப நான் சொல்ல மாட்டேன்.
சார், கரூர் சம்பவத்துல விஜய் பழி வாங்கப்படுகிறாரா?
சார், திமுக
இப்ப நம்ம சிபிஐ என்கொயரி வந்தா தெரிஞ்சப்படுது என்னன்னு சொல்லிட்டு. ஆனா நிச்சயமா மக்கள், தமிழக மக்கள் ஆளும் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள்.
சிபிஐ என்கொயரியில யாரு பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க?
தெரிய போகுது நிச்சயமா திமுக தான். ஏன்னா அவங்க எதுவும் செய்யல, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் திடீர் திடீர்னு உடனே உடனே வந்துருக்காங்க. ராத்திரி மூணு மணிக்கு வராரு முதலமைச்சர். அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் வந்து திடீர்னு இவ்வளவு பேர் டாக்டருங்க வராங்க. ஒரு போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஒரு நாள் ஆகும். முப்பது போஸ்ட்மார்ட்டம் ராத்திரிக்குள்ள பண்ணிருக்கிறாங்க. எங்க இருந்து வந்தாங்க டாக்டருங்க? எத்தனை டேபிள் போஸ்ட்மார்ட்டம் எப்படி செஞ்சிருக்கிறாங்க? அப்புறம் காலையில உடனே வராங்க. நிறைய
சார், விஜய் அரசியல் வருகைக்கு பிறகு
நிறைய நிறைய கேள்விகள் இருக்கு. பதில் வந்து சிபிஐ தான் சொல்லும்.
விஜய் அரசியல் விஜய் அரசியல் வருகைக்கு பிறகு எல்லா கட்சிகளும் வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க அவரை.
வந்தப்ப வந்து ஆனா
அதிமுகவாகட்டும் பாஜகவாகட்டும் எல்லாருமே வரணுங்கிறாங்க. பாமகவோட நிலைப்பாடு என்ன சார்?
அரசியலுக்கு யார் வேணா வரலாம்.
இல்ல இல்ல கூட்டணிக்கு
அதுக்கு அரசியலுக்கு யார் வேணா, கூட்டணி நாங்க இன்னும் அதை பத்தி எதுவும் பேசல. எங்களுடைய நிலைப்பாடு நாங்க இன்னும் விரைவில் நாங்க அறிவிப்போம்.
ஆனா மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்ட ஆரம்ப காலத்துல வந்து கமலஹாசனோட தேர்தல் பிரச்சாரத்திலையும் வந்து இதே மாதிரி ஆம்புலன்ஸ் பிரச்சாரம் இருந்துச்சுன்னு கமலஹாசன் அப்ப பேசியிருக்காரு. இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு ஆதரவா அவர் வந்து அவரால் முடிஞ்ச உதவி செஞ்சிருக்காருன்னு கடந்த வாரம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பா பேட்டி கொடுத்திருக்காரு. கமலஹாசனுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்து?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ராஜ்யசபா வாங்கியிருக்கிறாரு, நல்லா இருக்கட்டும்.
சார், இப்ப கடந்த காலங்களை காட்டிலும் திமுகவோட எதிர்ப்பு நிலைப்பாடுல நீங்க ரொம்ப தீவிரமா இருக்கீங்க. டிடிவி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், அவங்களாம் கூட கொஞ்சம் விமர்சனங்களை முறையாக இது வைக்கிறாங்க. நீங்க ரொம்ப கடுமையா வைக்கிறீங்க. என்ன காரணம் சார்?
திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரே காரணம், மக்கள் நலன் கருதி, தமிழ்நாட்டு நலன் கருதி. நான் இப்ப சொன்னேன்ல, இவ்வளோ காலமா இவ்வளோ இத்தனை ஆட்சிகள் வந்தது தமிழ்நாட்டுக்கு. இப்போ இந்த நாலரை ஆண்டு காலத்துல கடன் இரண்டு மடங்கு அதிகம். கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடியில இருந்து ஒன்பதரை லட்சம் கோடி நேரடி கடன். ஆனா எந்த கட்டுமானங்களும் கிடையாது. பொய்யை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பொய்யில தான் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டில் முதலீடு நடந்திருக்கிறது என்று ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. நடந்திருக்கிறது வந்து ஒன்று ஒன்றரை லட்சம் கோடி தான். நான் ஒரு புத்தகம், நான் ஒரு ஆவணம் தயார் பண்ணியிருக்கிறேன். அது கொஞ்ச நாள்ல நான் வெளியே கொண்டு வர போறேன்.
சார், தமிழகத்துல வந்து
அதுல அதுல எல்லாமே வரப்போகுது. அதுல ஆனா எது பார்த்தாலும் பொய்ய. நாங்க வந்தா நீட்டு தேர்வு நாங்க உடனே ஒரே வாரத்துல நாங்க கையெழுத்து போட்டு ஒழிச்சிடுவோம்னு சொன்னாங்க. நாங்க வந்து மாதம் மாதம் கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னாங்க. நாங்க வந்து நூத்தி நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொடுப்போம்னு சொன்னாங்க. எவ்வளவு நாள் தெரியுமா கிடைச்சிருக்கு? இன்னி வரைக்கும் பத்து நாள் தான் கிடைச்சிருக்குது. அதுவும் எண்பத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் பத்து நாள் வேலை கிடைச்சிருக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிருக்குது. ஆக ஒவ்வொரு நாங்க அரசு ஊழியர்களுக்கு வந்து நான் அஞ்சு லட்சம் அரசு ஊழியர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், பழைய ஓய்வூதியத்தை நாங்க கொடுப்போம், மீண்டும் கொண்டு வருவோம். இப்படி எல்லாம் பொய்யே சொல்லி சொல்லி ஆட்சிக்கு வந்து திமுக நிர்வாகம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள். அதனால அந்த அதனாலதான் நாங்க வந்து மக்கள் நலன் கருதி, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ஊழல் தான். இப்போ கனிம வளம் அன்னைக்கு கூட நான் அறிக்கை விட்டுருக்கேன். முந்தா நாள் வந்து தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய கனிம வளம் கொள்ளைன்னு நினைக்கிறேன். அதே போன்று இங்க திருப்பூர் பகுதியில நூறு கோடி ரூபாய்க்கு, அந்த ஊர் தெரியும் ஞாபகம் இல்லை எனக்கு, நூறு கோடி ரூபாய்க்கு கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னு வெளிப்படையா செய்தி வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் ஆய்வு பண்ணா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடிக்குன்னு அதிகமா, அடுத்தது அதிக நானூத்தி ஐம்பது கோடிக்கு ஊழல் நடந்திருக்குன்னு கனிம வள கொள்ளையின் ஊழல் நடத்தி சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான கோடி கனிம வள ஊழல் நடந்துட்டு இருக்கு. அது வந்து கேரளாவுக்கு எடுத்துட்டு போறாங்க. அரசுக்கு தெரிஞ்சுதான் இருக்குது. தென் மாவட்டத்தில் உள்ள ஒரு பெரிய நபர், அரசுல முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற ஒரு காட் ஃபாதர் தான், அவர் தலைமையில் தான் நடக்குது. அவரும் ஒரு குடும்பத்திலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது சிபிஐ என்கொயரி தான் பண்ணணும். இப்போ சி திமுக பண்ணுவாங்களா? பண்ண போறது இல்லை. ஆக இது நிறைய நடந்துட்டு இருக்குது. மக்களும் மக்கள்கிட்ட எதுவுமே சேரல. விளம்பரம் தான், விளம்பர அரசு தான் நடந்துட்டு இருக்கு. ஒன்லி பப்ளிசிட்டி தான். மக்கள் சார்ந்த பிரச்சனை எதுவுமே தீர்க்கல.
ஐயா, இப்ப ஐயாவும் நீங்களும் தனித்தனியா தேர்தல் எதிர்கொள்ளும் போது
கல் கல் கல்வி அதெல்லாம் நீ இப்ப ஏங்க இதெல்லாம் அதெல்லாம் நீங்க பாருங்க.
இல்ல உட்கட்சி வேறான்னு சொல்லிட்டீங்க. சட்டசபை இல்ல சட்டசபை தேர்தலா எதிரொலிக்குமா? வட மாவட்டங்களில் ஓட்டு வாங்க வாக்கு வங்கியை பாதிக்குமா?
இத பத்தி கருத்து சொல்ல என்னால இப்ப முடியாதுன்னு சொல்றேன் நான், புரிஞ்சுக்கங்க.
சார், தமிழகத்துல போதை ரொம்ப மாணவர்களிடையே அதிகமா.
ஆஹ் அது இன்னைக்கு சாயங்காலம் நான் பேசுவேன், நான் மீட்டிங்ல பேச போறேன்.
சார், இது டிஎம்கே
அதாவது ஒரு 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 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவை மாவட்டம், நீலகிரி நீலகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சென்னை மாவட்டம் இந்த பகுதியில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க மாணவர்கள் மத்தியில. அப்போது பாத்தீங்கன்னா ஒன்பது விழுக்காடு மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் என்று ஒரு ஆய்வு. இது வந்து அபிஷியல் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அது பதினஞ்சு விழுக்காடா உயர்ந்திருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் மத்தியில பதினைஞ்சு விழுக்காடு மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். என்னன்னா இந்த நாலரை ஆண்டு காலத்துல எவ்வளவு மோசமா ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. சட்டம் ஒழுங்கு கெடுறதுக்கு காரணமே இந்த போதை பழக்கம் தான். இந்தியாவிலேயே அதிக போதை பொருட்கள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இது ஒரு பக்கம் டாஸ்மார்க் விற்பனை இருபத்தி நாலு மணி நேரமா வித்துட்டு இருக்காங்க டாஸ்மார்க், அது வேற. டாஸ்மார்க் கடை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கடைகள்னா சந்து கடைகள் இருபத்தாயிரம் கடைகள் இருக்கு தமிழ்நாட்டுல. எப்ப வேணா கிடைக்கும். பார்னா பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் திறந்து வச்சிருக்கிறாங்க, அது ஒரு பக்கம். ஆனா கஞ்சா, காக்கேன், அபின், ஹெரோயின், எல்எஸ்டி, மித்தல் ஆம்பிட் என்னென்ன போதை மாத்திரை போதை பழக்கம் இருக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் உள்ள நகரத்துல மட்டும் இல்ல, கிராமத்துல கிடைக்குது, சரளமா கிடைக்குது. காவல்துறை தெரியாம விற்க முடியாது. காவல்துறை யார் கீழே இருக்குது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழே இருக்கு. அதனால இது மோசம். அது நான் முக்கியம் இன்னொரு காரணம் தான் சொல்றேன், திமுக ஏன் வரக்கூடாது? இந்த நாலரை ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு தலைமுறையை அழிச்சிட்டாங்க. கலைஞர் அவர்கள் முதல் முதல் ஆட்சிக்கு வந்த நேரத்துல மூடி கிடந்த அந்த சாராய கடையை திறந்த பிறகு மூன்று தலைமுறை கலைஞர் அழிச்சிட்டார், மது கடுமையா. இவர் என்ன பண்ணிட்டார், அதோட இன்னும் அதிகமா போயிட்டு போதை பழக்கத்தால இப்ப மிகப்பெரிய ஒரு தலைமுறை, இப்ப இருக்கிற தலைமுறை அவங்கள ஒட்டுமொத்தமா அழிச்சு முடிச்சிட்டார். ஏன்னா இது மீட்டெடுக்கணும்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. இதனாலதான் சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கு.